96 அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காதல் காவியத்தை ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆக்குன ஒரு இயக்குனர் தான் premkumar அப்படிங்கிறவர். அதுக்கு முன்னாடி சினிமாட்டோகிராஃபி பல படங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் இயக்குனராக தன்னுடைய முதல் படத்திலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு ஆழமான முத்திரையை தமிழ் சினிமாவில் பதிச்சு வச்சிட்டாரு. இப்போ அவருடைய அடுத்த படம் என்னவா இருக்குன்னு பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அவரை வந்து கேட்டே இருந்தாங்க. இப்போது அவர் karthi, அரவிந்த்சாமி இந்த ரெண்டு பேரையும் வச்சு நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான படத்தை வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணிட்டுருக்காரு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப மும்மரமாக போயிட்டுருக்க இந்த நேரத்தில் படத்தில் ஹீரோயினே இல்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்கும்போது இந்த படத்தில் ஸ்ரீதிவ்யாவை கமிட் பண்ணாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ஸ்ரீதிவ்யா இந்த படத்துக்கு ஹீரோயின் மட்டும் கிடையாது, ஆக்சுவலி அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. ஆனால் ரெகுலராக மற்ற படங்களை வர மாதிரி கார்த்திக்கு ஜோடியாவோ இல்லை அரவிந்த்சாமிக்கு ஜோடியாவோ இந்த கேரக்டரில் ஸ்ரீதிவ்யா நடிக்கலை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு தங்கச்சி கேரக்டரில் தான் ஸ்ரீதிவ்யா நடிக்கிறாங்க. இத்தனைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எத்தனையோ வெற்றி படங்களில் அவங்க நடிச்சிருக்காங்க. நடுவில் கொஞ்சம் பிரேக் விழுந்துச்சு. இந்த படம் ஸ்ரீதிவ்யாவுக்கு மிக முக்கியமான ஒரு வெற்றி படமாகவும் மிகச்சிறந்த நடிகை அப்படிங்கிற ஒரு பேரையும் வாங்கி தரக்கூடிய கதாபாத்திரம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே காஷ்மோரா படத்தில் கார்த்திக் ஜோடியாக நடிச்சாங்க. பட் இந்த படத்தில் கார்த்திக் தங்கச்சியை நடிக்கிறதாலேயே இந்த படத்தோட கதை அமைப்பில் நிச்சயமாக premkumar அவர்கள் ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டை அணுகியிருப்பார் அப்படிங்கிறத நம்ம இப்போவே அடித்து சொல்லலாம். ஸோ karthi, அரவிந்த்சாமி, கார்த்திக் தங்கச்சியா ஸ்ரீதிவ்யா, ஸோ இந்த மூணு பேர் கேரக்டரை வச்சு பார்க்கும்போதே இந்த படம் எதை மையமாக கொண்டு திரைக்கதை அமைத்திருப்பார், இந்த படம் என்ன மாதிரியான கருத்தை பேச போகுது, 96ல் எப்படி ஒருதலை காதல் புனிதமான காதல் அப்படிங்கிற விஷயத்தை தொட்டவர் இந்த படத்தில் நட்பை தொட்டிருக்கார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத இந்த படத்தோட அடுத்தடுத்த அப்டேட் வரையும் போது தான் நம்ம வந்து கன்ஃபார்ம் செய்யப்படும். இப்போதைக்கு கார்த்திக்கு தங்கையாக ஸ்ரீதிவ்யா இந்த விஷயம் இந்த படத்துக்கு எப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.